சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா பிரதமர் மோடியுடன் கலந்துரையாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்ய செய்தி வெளியாக இருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த உரையாடல் தொடர்பான தகவல் என்ன?
சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கக்கூடிய இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவிடம் பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக சற்று முன்னதாக உரையாடி இருக்கிறார். குறிப்பாக ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழ் டிராகன் விண்கலம் மூலமாக நான்கு பேர் கொண்ட குழுவினர் நேற்று முன்தினம் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்தனர். அதில் ஒருவர் தான் இந்தியர் குரூப் கேப்டனாக இருக்கக்கூடிய சுபான்ஷு சுக்லா. சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு சென்ற போது பிரதமர் மோடி தன்னுடைய வாழ்த்து செய்தியில் தன்னுடைய மகிழ்ச்சியை பதிவு செய்திருந்தார். நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அபிலாஷைகளை சுபான்ஷு சுக்லா சுமந்து செல்வதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது விண்வெளி ஆய்வு சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடிய சுபான்ஷு சுக்லாவிடம் அவர் உரையாடி இருக்கின்றார். குறிப்பாக அவர் சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு சென்ற போதே என்ன பேசப்பட்டது என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபருடன் அவர் உரையாடுவார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதுதான் அவர் உரையாடி இருப்பது பிரதமர் மோடியிடம் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் அவர் மொத்தம் நாற்பது வகையான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள இருக்கிறார் சுபான்ஷு சுக்லா. அதில் ஏழு விதமான ஆராய்ச்சிகள் இந்தியா தொடர்புடைய இந்தியாவுக்கானது, இந்தியா தொடர்புடையது என்று கூறப்படுகின்றது. எனவே சுபான்ஷு சுக்லாவிடம் அந்த ஆராய்ச்சிகளுடைய நிலை, அவருடைய அனுபவம் ஆகியவை குறித்து பிரதமர் மோடி கேட்டறிந்ததாக கூறப்படுகின்றது. குறிப்பாக விண்வெளியில் செடிகள் வளர்ப்பதற்கான சூழல், நீர் இல்லாத பகுதியில் செடிகள் செடிகளுடைய வளர்ச்சி, அதே போல மற்ற விஷயங்கள் குறித்து அவர் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள இருக்கிறார். அது குறித்தும் பிரதமர் மோடி அவரிடம் கேட்டறிந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இருவருக்கும் நடந்த உரையாடலுடைய முழு தன்மையும் காட்சிகளும் இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு வெளியாக இருக்கிறது. அப்போது இருவருக்கும் இடையில் என்ன பேசப்பட்டது, உரையாடப்பட்டது என்பதை நமக்கு முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு விண்.
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Yeah.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.